Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நிறைய குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் கடன் கடன் கடன். நம்ம என்ன தான் சம்பாதிச்சாலும் அந்த கடன் குறையவே மாட்டேங்குது. சம்பளத்தை விட நமக்கு கடன் தான் பெருகிக்கிட்டே போகுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குடும்பத்தில் இதே பிரச்சனை தான் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு தாங்க நான் சொல்ல போகிறேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையே இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ்க்கையில் குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து மார்னிங் எந்திரிக்கிறீங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங் ஒரு 3:30லேருந்து 5:30க்குள்ளே அந்த டைமில் எந்த டைம் உங்களுக்கு முழிப்பு வருதோ நீங்கள் வந்து அலாரம் கூட செட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒரு 3 o'clock எந்திரிக்கணும், இல்லாட்டி 4 o'clock எந்திரிக்கணும், இல்லாட்டி 4:30 எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அந்த டைமில் எந்திரிச்சு நீங்கள் சுத்தபத்தமாக என்ன பண்ணணும், அதாவது சுத்தபத்தமானா நம்ம டெய்லி அந்த டைமில் குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு நல்லா லேடிஸ்னால் விளக்கு போடுவாங்க. இது எல்லாருமே போடலாம், போடணும்னு நினைக்கிறவங்க போடுங்க, சரிங்களா? விளக்கு போட்டு நம்மளோட கஷ்டங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது, எப்போ தீருது, இந்த கடனில் எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறத எல்லா கஷ்டங்களையும் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்ன மாதிரி, உங்கள் அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி, உங்க எப்படி உரிமையாக சொல்லுவீங்களோ அந்த மாதிரி உரிமையாக நீங்கள் உங்களுக்கு கஷ்டம் உங்கள் பூரா சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு தேவையான பணமோ இல்லை பொருளோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து முழு மனசோடு நீங்கள் கேளுங்க, சரிங்களா? இது இது எனக்கு தேவை, இவ்வளோ காசு எனக்கு தேவை, இந்த டேட்டுக்குள்ளே நான் இவ்வளோ காசு எனக்கு வேணும், இந்த கடனை நான் அடைக்கணும், இந்த வீடை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களோட தேவைகளை நீங்கள் கேளுங்க, சரிங்களா? இந்த கேட்குற விஷயம் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு கேட்கணும். இது வந்து தொடர்ந்து ஒரு நாள் ரெண்டு நாளோடு முடிக்கக்கூடாது, தொடர்ந்து பண்ணணும். ஒரு என்ன சொல் 48 நாளைக்கு நம்ம தொடர்ந்து இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்கிறது அதிசயம் நடக்கும். நீங்கள் நினச்சது நடக்கும், நீங்கள் கேட்கறது கிடைச்சிரும். இதை வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யணும். அதனால அது சரிங்களா? மனசை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க, நம்பிக்கையோடு பண்ணணும். மனசை ஒருநிலைப்படுத்தி வேண்டியதை கேளுங்க, கஷ்டங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக கஷ்டங்கள் குறைஞ்சி செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளை பிரபஞ்சம் நமக்கு உதவி பண்ணுவாங்க, கொடுப்பாங்க, சரிங்களா? வீட்டை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். அங்கன அங்கன துணிகளை போட்டு இந்த துவைச்சிட்டு டைம் கிடைக்காம துணிகளை அங்கன அங்கன போட்டுருவாங்க, மடிக்க முடியாமல். இப்படிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து வீட்டை எப்பயுமே சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும். அதோட தூங்குறதுக்கு முன்னாடி கிச்சனையும் நம்ம சிங்க்கு இருக்கும், வாஷிங் பேசின், அதான் வாஷ் பேசின் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். எச்சில் பாத்திரத்தை அதில் போட்டுட்டு நம்ம தூங்கக்கூடாது. கொஞ்சம் டைம் எடுத்து அதையுமே நம்ம நீட்டாக அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி வச்சுட்டு சிங்கையும் நல்லா க்ளீனாக நம்ம கழுவி வச்சிடணும். பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சிடணும். அதோட நம்ம பாத்ரூமையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். பாத்ரூமில் கொஞ்சம் நல்லா நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும், சரிங்களா? நம்ம கதவோட என்ட்ரன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கதவு டோரு, அதில் வந்து நம்ம எப்பயுமே சுத்தமாக தொடச்சி சுத்தமாக நீட்டாக வச்சுக்கணும், சரிங்களா? அப்படி வச்சுக்கிறனால தான் நம்மளுக்கு செல்வம் வந்து நம்மளுக்கு வந்து லட்சுமி உள்ளே வருவாங்க. அதாவது நம்மளுக்கும் அந்த எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் கஷ்டங்கள்லாம் வராது, கஷ்டங்கள்லாம் போயிடும். நம்மளுக்கு சந்தோஷங்கள் மட்டும்தான் வரும். நம்ம நினச்சது நடக்கும், சரிங்களா? இப்படி சுத்தமாக நம்ம எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கிறனால நம்ம மனசு சுத்தமாக இருக்கும். நம்ம மனசு சுத்தமாக இருந்தால் நம்ம நினைக்கிறதுக்கு நடக்கும், நம்ம கேட்குறது கிடைக்கும், சரிங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையே இல்லாமல் செல்வ செழிப்போட சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இதை வந்து ரொம்ப முயற்சி எடுத்து பண்ணக்கூடியவங்கன்னா ஃபேமிலியில் இருக்க லேடிஸ் தாங்க. ஏன்னா அதாவது வீட்டில் இருக்கிறவங்க ஜென்ஸு வந்து வேலைக்கு அங்கிட்டு இங்கிட்டு போகிறனால அவங்களால பண்ண முடியாது. ஆனால் லேடிஸ் வந்து வீட்டில் இருக்கவங்க வேலைக்கு போனாலும் சரி, கஷ்டத்தோட எவ்வளவோ கஷ்டங்களை பார்க்குறோம். அந்த கஷ்டத்தோட கஷ்டமாக இதையும் நம்ம டெய்லியும் பண்ணிக்கிட்டே வாங்க. 48 நாளைக்கு பண்ணினோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வரலாம், சரிங்களா? அந்த இருட்டில் இருக்கிறதும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இதை வந்து ஒரு கஷ்டமாக நினைக்காம நம்ம வந்து குடும்பத்தில் நம்ம ஹஸ்பண்ட் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி அதாவது கடன் தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஏர்லி மார்னிங் எந்திரிங்க. எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு தூங்க முடியலன்னா டைம் கிடைக்குமா மதியத்தில் கூட கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம். இது வந்து அப்படி காலையில் எந்திரிச்சு இதை பண்ணிவிட்டு வேலையெல்லாம் பார்த்தோம்னா சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் கரெக்டாக எல்லாரையும் அனுப்பிச்சி விட முடியும். ஸ்கூலுக்கு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அனுப்பிச்சி விட்டு ஃப்ரீ டைமில் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். கடன் பிரச்சனை குறையும். இருட்டில் இருந்து நம்ம வெளிச்சத்துக்கு வந்துடலாம். நம்ம வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதும் இருட்டில் வைக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் ஃபேமிலியில் இருக்க லேடிஸ் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணுங்கள். கடன் பிரச்சனையை சுத்தமாக காணாமல் போய்விடும். Thank you. இந்த வீடியோ வந்து நான் வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, இந்த வாரத்தில் 3 வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு வீடியோவும் கருத்துள்ள வீடியோ தான். அதனால் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வீடியோ thank you friends.